Hi friends, India வுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான முதல் T20 போட்டியில் இந்திய அணி வந்து தோத்ததற்கு ரெண்டு பேரை வந்து காரணம் அப்படின்னு ரசிகர்களும் நிறைய கிரிக்கெட் வீரர்களும் வந்து முன் வச்சாங்க. ஒருத்தர் வந்து Dhoni, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உமேஷ் யாதவ். Dhoni வந்து ஆமை வேகத்தில் விளையாண்டாரு, டெஸ்ட் போட்டியில் விளையாடுற மாதிரி விளையாண்டாரு, சரியாக ஷாட் வந்து அடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு விமர்சனம் வந்துச்சு. இன்னொரு சைடு வந்து உமேஷ் யாதவ் வந்து கடைசி ஓவர் வந்து சரியாக வீசலை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு விமர்சனங்களுக்கும் வந்து இந்திய வீரர் ஒருத்தரும் ஆஸ்திரேலிய வீரர் ஒருத்தரும் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்திய வீரரான Bumrah வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்கறது வந்து நடக்காது. இந்த விசாகப்பட்டினம் பிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்க்கு வந்து கை கொடுக்கல. நாங்கள் ஒரு 145 ரன் அடிச்சிருந்தோம் அப்படின்னா அது வந்து போதுமான ஒன்றா இருந்திருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு எங்களால் வந்து ரன் அடிக்க முடியல. அதே மாதிரி வந்து கடைசி ஓவர் வீசும்போது ஒரு சில தருணங்களில் வந்து பிளான் பண்ண மாதிரி எதுவுமே வந்து நடக்காது. அதனால வந்து உமேஷ் யாதவ் வந்து குறை சொல்லாதீங்க. அடுத்த விஷயம் வந்து Dhoni வந்து முடிஞ்ச வரைக்கும் ரன் எடுக்க தான் முயற்சி பண்ணாரு. அதனால வந்து அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு Dhoni மற்றும் உமேஷ் யாதவுக்கு ஆதரவாக Bumrah வந்து பேசியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய அணியுடைய அதிரடி பேட்ஸ்மேனான Maxwell வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகத்திலே தலை சிறந்த ஃபினிஷர் அப்படின்னா வந்து Dhoni தான். அப்படிப்பட்ட Dhoni யை வந்து இந்த பிச்சில் ரன் எடுக்க தடுமாறினாரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா பால் வந்து லென்த் வந்து ரொம்ப கம்மியாக வந்துச்சு, ரொம்ப தாழ்வாக தான் வந்துச்சு. அதனால வந்து இந்த மாதிரி பிச்சில் கடைசி சமயத்தில் அவ்வளோதான் வந்து ரன் எடுக்க முடியும். அதுவும் வந்து Dhoni க்கு ரன்னர் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லாமல் பவுலர்ஸாக வந்து இருந்தாங்க. அதனால தான் வந்து Dhoni அந்த மாதிரி விளையாண்டாரு, அவரால் வந்து ரன் எடுக்க முடியலை. ஸோ அதனால வந்து Dhoni மேலே எந்த விதமான தப்புமே வந்து கிடையாது அப்படின்னு Maxwell வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எங்களுடைய பேட்ஸ்மேன்களும் சரி பந்து வீச்சாளர்களும் சரி சிறப்பாக வந்து செயல்பட்டிருக்காங்க. இதே மாதிரி ஆஸ்திரேலிய அணியில வீரர்கள் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து இணைஞ்சு செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறை எங்களால் வந்து உலகக்கோப்பை வந்து வாங்க முடியும் அப்படின்னு Maxwell வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ Dhoni க்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா Bumrah வும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆஸ்திரேலிய அணி ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்தால் Maxwell உம் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் Dhoni யோட ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு உற்சாகத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.